நம்ம இந்த வீடியோல மிக சுலபமா எளிமையான முறையில 4 வகையான வரலட்சுமி நோம்புக்குரிய பிரசாத வகைகள் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். Hi viewers, welcome to super kitchen. First ரெசிபியா 10 நிமிஷத்துல குக்கர்ல சேமியா ஜவ்வரிசியே சேர்க்காம ஒரு கிரீமியான டெக்ஸ்சர்ல பாயாசம் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்காக ஒரு சின்ன பவுல்ல 10 முந்திரி, 6 பாதாம், இது கூட கொஞ்சமா சுடுதண்ணீர் விட்டுட்டு இது ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாம். இந்த பொருட்கள் அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததா அரை கப் அளவுக்கு, அதாவது 100 கிராம் அளவுக்கு சீரக சம்பா அரிசியை 2-3 தடவை தண்ணீர்ல நல்லா சுத்தமா கழுவிட்டு அதுக்கப்புறமா நல்ல தண்ணி சேர்த்துட்டு 1 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். கண்டிப்பா அரிசி நல்லா இதை மாதிரி 1 மணி நேரம் ஊறி இருக்கணும். ஊறின அரிசி அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்புல பிரஷர் குக்கர் வச்சுக்கலாம். குக்கர்ல 1 லிட்டர் அளவுக்கு நல்லா திக்கான பால் சேர்த்திருக்கேன். நீங்க எந்த அளவுக்கு பாலை திக்கா சேர்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு பாயசம் நல்லாவே டேஸ்டா இருக்கும். இப்ப பால் நல்லா பொங்கி வரட்டும். பாலை நல்லா ஒரு தடவை இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. மேக்சிமம் இந்த பாயசத்துக்கு நீங்க சீரக சம்பா அரிசி சேர்த்து செய்யும் போது பாயசம் நல்ல ஒரு சூப்பரான ஃபிளேவர்ல கிடைக்கும். இப்போ பால் நல்லா பொங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சிருந்த சீரக சம்பா அரிசியில உள்ள தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு இந்த அரிசியை மட்டும் இதுல சேர்த்துருங்க. ஆல்ரெடி சூடா இருக்கிற பால்ல ஊற வச்ச அரிசியை சேர்த்ததுக்கு அப்புறமா அரிசி குக்கருக்கு அடியில போய் தங்கி ஒட்டிக்கோ. சோ ஒரு கரண்டி வச்சு டக்குன்னு இந்த மாதிரி ஈவனா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா கலந்து விட்ட பால் நல்லா இது போல தளதளன்னு கொதிக்கும். இந்த ஸ்டேஜ்ல குக்கரோட லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு குக்கர்ல விசிலையும் சேர்த்துடலாம். விசில் சேர்த்ததுக்கு அப்புறமா கேஸோட தீய லோல மாத்திட்டு விசில விடாம நல்லா லோ ஃபிளேம்லயே 10 நிமிஷத்துக்கு இதை வேக வச்சுக்கலாம். இது வேகிற கேப்ல நம்ம அடுப்புல ஒரு அடிகனமான பேன் வச்சுக்கலாம். இதுல 200 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதாவது 1 கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. வறுபட வறுபட சர்க்கரை முதல்ல இந்த மாதிரி கட்டி கட்டியா மாறி வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா இலக்கம் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு தேன் கலர் வந்ததுக்கு அப்புறமா கலந்து விடுறத நிப்பாட்டிக்கோங்க. இதுக்கு மேல நீங்க அதிகமான கலருக்கு கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா சர்க்கரையோட இனிப்பு சுவை போக கசந்த தன்மை வந்துடும். சோ கரெக்டா இந்த தேன் கலர் வந்ததுக்கு அப்புறமா இது கூட இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்துக்கோங்க. தண்ணீர் சேர்த்ததுக்கு அப்புறமா இது நல்லா இது போல தெளிச்சு பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். பபிள்ஸ் வந்ததுக்கு அப்புறமா தன்னாலேயே பபிள்ஸ் அடங்கிடும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா நம்ம வேக வச்சிருந்த அரிசியை பாத்திரலாம். பாருங்க, லோ ஃபிளேம்ல 10 நிமிஷத்துக்கு வேக வச்சதுனால அரிசி நல்ல பஞ்சு போல வந்துருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி சர்க்கரை அளந்தோம்ல அந்த 200 கிராம் அளவுடைய கப், அந்த கப்ல இந்த வெந்த அரிசியை அந்த வெந்த பாலோடையே சேர்த்து அள்ளி இந்த கப்பு ஃபுல்லா நிறச்சி அளந்துட்டு அதுக்கப்புறமா இதை அப்படியே ஆற விட்டுக்கலாம். இது ஆறிக்கிட்டே இருக்கட்டும்ங்க. இப்ப பாக்கி மீதமா இருக்கிற இந்த வெந்த அரிசியை ஒரு மத்தால இது போல லைட்டா மசிச்சு விடுங்க. மசிக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப போட்டு கலந்து கூழ் மாதிரிலாம் மசிக்க கூடாது. நம்ம வெந்த அரிசி வந்து 1-2 மசிஞ்சாலே போதும். இப்ப நல்லா இது போல மசிச்சு விட்டதுக்கு அப்புறமா இதோ பாருங்க, இதோட கன்சிஸ்டன்சி இந்த சமயத்துல இப்படிதான் இருக்கும். ரொம்ப குழ குழன்னு இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு கொரகொரப்பு தன்மையில தான் இருக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த இந்த கேரமல் சிரப்பை இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இது போல கேரமல் சிரப் சேர்த்து செய்யற பாயாசம் சாப்பிட்றதுக்கு நல்ல ரிச்சான டேஸ்ட்ல இருக்குங்க. கலந்து முடிச்சுட்டு கேஸ் ஸ்டவ்வை சிம்ல மாத்திருங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி ஊற போட்டிருந்தோம்ல முந்திரி பாதாம், அந்த ஊற வச்சிருந்ததை பாதாம்ல உள்ள தோலை நீக்கிட்டு இதுல சேர்த்துட்டு நம்ம ஆற வச்சிருந்தோம்ல 1 கப் அளவிலான சாதம் அதையும் இதுல சேர்த்துட்டு 1/4 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு நல்லா திக்கா ஃபைன் பேஸ்டா உங்களால எந்த அளவுக்கு நல்லா நைஸா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி நல்லா நைஸா அரைச்சுக்கோங்க. இது மாதிரி அரைச்சா மட்டும்தான் பாயாசம் நல்லா கிரீமியான டெக்ஸ்சர்ல இருக்கும். இதை அப்படியே எடுத்துட்டு குக்கர்ல சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிட்டு நல்லா இந்த மாதிரி ஈவனா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து முடிச்சதுக்கு அப்புறமா பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல ரொம்ப திக்காவும் இல்லாம ரொம்ப லூஸாவும் இல்லாம இது போல கன்சிஸ்டன்சில தான் இருக்கும். இப்போ அப்படியே ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு தடுக்கா பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதுல முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லாத்தையுமே நெய்யில சேர்த்துட்டு நல்லா கோல்டன் பிரவுன் கலர் வர வரைக்கும் நல்லா பொரிச்சிட்டு பொரிச்ச இந்த தாளிப்பை அப்படியே பாயசத்துல சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இது போல நெய் தாளிப்பு செய்தாலே பாயாசம் நல்ல ஃபிளேவர்ல இருக்கும். இதுக்கும் மேல பாயாசத்துக்கு சூப்பரான ஃபிளேவர் கிடைக்கணும்னா நல்லா சாப்பிடக்கூடிய ஃப்ரெஷ்ஷான ரோஜா இதழ்கள், அதாவது பன்னீர் ரோஜான்னு சொல்லுவோம்ல, அந்த ரோஜா இதழ்களை நல்லா பொடி பொடியா கட் பண்ணிட்டு இந்த பாயாசத்துல சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பாருங்க. இந்த பாயாசத்தோட ஃபிளேவரே வேற லெவல்ல இருக்கும். ஃபைனலா இந்த பாயாசத்தோட தித்திப்பு சுவையை தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு டேபிள் சால்ட் சேர்த்துட்டு ஒரு தடவை ஃபைனா கலந்து முடிச்சிடலாம். அவ்வளோதாங்க. நல்ல ரிச்சான டேஸ்ட்ல கிரீமியான டெக்ஸ்சர்ல பாயாசம் நல்ல சூப்பரான டேஸ்ட்ல ரெடி. இந்த பாயாசம் சூடா இருக்கும் போது இந்த மாதிரி டெக்ஸ்சர்ல தான் இருக்கும். பல மணி நேரம் ஆறுனதுக்கு அப்புறமாவும் இதே மாதிரி டெக்ஸ்சர்ல தான் இருக்கும். இதோ பாருங்க, பாயாசத்துல ஒரு கரண்டி போட்டு முக்கிட்டு அந்த கரண்டியில அப்படி ஒரு கோடு மாதிரி போட்டு பாருங்களேன், பாயாசம் போய் அந்த கரண்டியில ஒரு பைண்டிங் மாதிரி இருக்கணும். இதுதான் பாயாசத்தோட சரியான பதம். இன் கேஸ் உங்களுக்கு ஒரு வேளை பாயாசம் ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கட்டித்தன்மையா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்ததுன்னா கொஞ்சமா வெது வெதுப்பான பாலோ இல்லைன்னா வெது வெதுப்பான தண்ணீரையோ சேர்த்து ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணி பாருங்க. நல்லா ஸ்மூத்தா கிரீமியான டெக்ஸ்சர்ல பாயாசம் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த ரெசிபி குண்டு குண்டா பஞ்சு போல இருக்கிற உளுந்து இனிப்பு போண்டா. இதை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்காக பாத்திரத்துல 250 ml கப்பால 1 கப் அளவுக்கு வெள்ளை உருட்டு குண்டு உளுந்து, 1/4 கப் அளவுக்கு சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய புழுங்கல் அரிசி சேர்த்துக்கோங்க. புழுங்கல் அரிசிக்கு பதிலா பச்சரிசி, அப்படியும் இல்லைன்னா நீங்க இட்லிக்கு யூஸ் பண்ணக்கூடிய இட்லி அரிசி இருந்தா கூட தாராளமா இந்த ரெசிபி செய்ய யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி உளுந்து இது ரெண்டுத்தையும் 3ல இருந்து 4 தடவை சுத்தமா தண்ணீர்ல இது போல நல்ல வெண்மையா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு கரெக்டா 1 மணி நேரம் மட்டும் இந்த அரிசியும் பருப்பையும் ஊற வச்சுக்கலாம். இந்த உளுந்தும் அரிசியும் ஊறக்கூடிய நேரம் மட்டும்தான் அதிகம். இது போல உளுந்து மலர்ந்து ஊறி வந்துருச்சுன்னா அதுக்கப்புறமா போண்டாவை 10 நிமிஷத்துல சுட்டு முடிச்சிடலாம். இப்ப இதுல இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு வேற ஒரு மிக்சி ஜார் கப்ல மாத்திக்கோங்க. இதுல மெஷரிங் கப்பால அரை கப் அளவிற்கு தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு சாஃப்டா நைஸா உங்களால எந்த அளவுக்கு ஸ்மூத்தா இதை அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரியான கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சுக்கோங்க. அதிகமா தண்ணி சேர்த்து அரைக்க கூடாது. அடுத்ததா இதுல அரை கப் அளவிற்கு நாட்டு சர்க்கரை சேர்த்திருக்கேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலா பொடித்த வெல்லம், பொடித்த கல்கண்டு சர்க்கரை, இது மூணுத்துல ஏதாவது ஒண்ணு கூட தாராளமா சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு டேபிள் சால்ட், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு பல்ஸ் மோடு கொடுத்துட்டு லைட்டா ஒரு சுத்து விட்டு இந்த மாதிரி அரைச்சுக்கோங்க. அரைச்ச இந்த விழுத அப்படியே வேற ஒரு பாத்திரத்துல மாத்திக்கோங்க. பாருங்க, நாட்டு சர்க்கரை சேர்த்து அரைச்சதுக்கு அப்புறமா இந்த மாவோட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் அப்படியே நீர்த்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாவை அப்படியே எடுத்து போண்டா சுட்டோம்னா கண்டிப்பா போண்டா ரொம்ப ஹார்டா தான் இருக்கும். ஸோ இந்த மாவை அப்படியே ஒரு 5 நிமிஷத்துக்கு அடிச்சு அடிச்சு விட்டு இந்த மாதிரி கலந்து விட்ட மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும் போது மாவு நல்லா ஃப்ளஃபியா உபரி அதிகமாகி இந்த மாதிரி மேற்கொண்டு நல்லா சாஃப்டா ஃப்ளஃபியா கிடைக்கும். இந்த மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு இந்த விழுது வந்ததுக்கு அப்புறமா நம்ம போண்டா சுட்டோம்னா போண்டா நல்லா சாஃப்டா பஞ்சு போல மெது மெதுன்னு இருக்கும். இப்ப போண்டா மாவோட பதத்தை செக் பண்றதுக்காக கைகளை ஈரப்படுத்திட்டு மாவை கைகள்ல அள்ளி இந்த மாதிரி விரல்களால கிள்ளி கிள்ளி விட்டு பாருங்க. மாவோட வடிவம் நல்ல உருண்டையா இந்த மாதிரி குண்டு குண்டா வந்து விழணும். இதுதான் மாவோட சரியான பதம். போண்டா மாவு ரெடி. போண்டா சுட ஆரம்பிச்சிடலாம். கடாயில எண்ணெயை சூடுபடுத்திட்டு அடுப்பு தீயை மிதமா வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சிருக்க போண்டா மாவை விரல்களால இந்த மாதிரி குண்டு குண்டா குட்டி குட்டி போண்டாக்களா எண்ணெயில கிள்ளி விட்டுடுங்க. உங்களுடைய கடாயோட சைஸுக்கு தகுந்த மாதிரியோ நீங்க அதுல சேர்த்திருக்கக்கூடிய எண்ணெயோட அளவிற்கு தகுந்த மாதிரியும் நீங்க எண்ணெயில சேர்க்கக்கூடிய போண்டாவோட எண்ணிக்கைகளை கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஜல்லிக்கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா சோயட்டி இந்த போண்டாவை கலந்து விடுங்க. இந்த மாதிரி செய்யறதுனால போண்டாவோட நிறம் நல்லா ஒரு சேர பொன்னிறமான தங்க கலருக்கு கிடைக்கும். அதே சமயம் மிதமான தீயில 2ல இருந்து 3 நிமிஷத்துக்கு இந்த போண்டாக்களை வேக விட்டோம்னா போண்டா மாவு உள்ள நல்லா வெந்து வந்து வெளியில நல்ல முறுமுறுன்னு கிறிஸ்பியாவும் கிடைக்கும். அதே சமயம் உள்ள நல்ல பஞ்சு மாதிரி சாஃப்டாகவும் இருக்கும். இது போல பொன்னிறம் வந்துட்டு போண்டா முழுமையா வெந்ததுக்கு அப்புறமா இதுல இருக்கிற எண்ணெய் எல்லாத்தையுமே வடிச்சிட்டு வேற ஒரு தட்டுக்கு மாத்திக்கலாம். இப்ப மீதமா இருக்கிற எல்லா மாவையுமே இந்த மாதிரி குட்டி குட்டி குலாப் ஜாமுன் போல குண்டு குண்டான வடிவத்துல நீங்க போண்டாக்களா சுட்டு மாத்தி எடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இனிப்பு உளுந்து போண்டா ரெசிபியை உங்க வீட்டில் நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த ரெசிபி ஹல்வா போன்ற சுவையில ரவையை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் ஜீரா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. எப்படி செய்யலாம்னு பார்ப்போம்.
இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கல்கண்டு எடுத்திருக்கேன். நான் இன்னைக்கு பெரிய சைஸ் அளவுள்ள கல்கண்டு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட சின்ன சைஸ் அளவுள்ள கல்கண்டா இருந்தாலும் தாராளமா இந்த ரெசிபி செய்யறதுக்கு பயன்படுத்திக்கோங்க.
இப்போ இந்த கல்கண்டை ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு இது போல பொடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். பொடிக்கிற பதம் பாத்தீங்கன்னா ரொம்ப நைஸா பவுடர் மாதிரி பொடிக்க கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பா இருந்தா பரவாயில்லைங்க. பொடிச்ச இந்த பொடி ஒரு ஓரமா இருக்கட்டும். அடுத்ததா அடுப்புல ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதுல 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்திருக்க இந்த தண்ணி நல்லா தளதளன்னு கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததா அடுப்புல வேற ஒரு அடி கனமா இருக்கிற மாதிரி இது போல ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதுல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். இதுல சேர்த்திருக்க நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா 1 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேங்க. இந்த ரவை பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா உப்புமா, கேசரி, கிச்சடிக்கெல்லாம் பயன்படுத்துவோம்ல வெள்ளை நைஸ் ரவை, அந்த ரவை தான் எடுத்திருக்கேன். இப்போ நெய் மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா இந்த ரவையை இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா கேஸோட தீய கம்ப்ளீட்டா நல்லா மிதமா மாத்திட்டு 5 நிமிஷத்துக்கு கைவிடாத இந்த நெய்யிலேயே இந்த ரவையை நல்லா பொன்னிறமா வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்க ரவை நல்லா வறுத்துட்டு இந்த ஸ்வீட் செய்யும் போதுதான் ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு நல்லா மணல் மணலா சாஃப்டா இருக்குங்க. இப்ப பாருங்க, இந்த நெய்யில நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா ரவை நல்லா கலர் சேஞ்ச் ஆயிட்டு இது போல வந்துருச்சு. பாருங்க, இந்த அளவுக்கு ரவை வறுபட்டதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி தண்ணி கொதிக்க வச்சிருந்தோம்ல, அது நல்லா கொதிச்சிருச்சு. அந்த தண்ணியை வந்து இந்த ரவையில கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு இது மாதிரி கைவிடாம ஒரு பக்கம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்க கலக்கும் போது பார்த்து ஜாகிரதையா கலந்துக்கோங்க. ஏன்னா வறுபட்ட ரவையும் நல்லா சூடா இருக்கும். இதுல ஆல்ரெடி நம்ம சூடான தண்ணீர் சேர்க்கிறோம். அதனால டப்பு டப்புன்னு இது போல பபிள்ஸ் வந்து தெரிச்சு விழ ஆரம்பிக்கும். ஸோ இந்த சமயத்திலையும் நீங்க கேஸோட தீயை நல்லா மிதமாவே வச்சுட்டு இந்த ரவையை நல்லா ஈவனா இது போல கலந்து விட்டுக்கோங்க. இந்த தண்ணி நல்லா சூடா இருக்கிற பட்சத்துல ரவை வந்து டக்குன்னு இந்த எல்லா தண்ணியுமே அப்சர்வ் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷத்துலயே 3/4 பங்கு அளவுக்கு நல்லா சாஃப்டா வெந்து வந்துருங்க. இப்ப நான் கலக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ரவை எந்த அளவுக்கு பதமா வெந்து வந்திருக்குன்னு. இந்த சமயத்துல நம்ம கல்கண்டை பொடிச்சு வச்சிருந்தோம்ல, அந்த பொடியை இது கூட சேர்த்துக்கலாம். மேற்கொண்டு இந்த ஸ்வீட்டோட தித்திப்பு சுவைக்காக 1 கப் அளவுக்கு பொடித்த வெல்லத்தை மெஷர் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்க செலக்ட் பண்ணக்கூடிய வெல்லம் வந்து நல்ல நிறமுள்ள வெல்லமா பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த ஸ்வீட்ல இன்னைக்கு நம்ம எந்த விதமான ஆர்டிபிஷியல் கலரும் பயன்படுத்த போறது கிடையாது. நம்ம சேர்க்கக்கூடிய இந்த வெல்லத்தோட நிறத்தை பயன்படுத்தி தான் இந்த ஸ்வீட்டுக்கு ஒரு அழகான நிறம் கிடைக்க போகுதுங்க. இப்ப பாருங்க, நம்ம வெல்லம் கல்கண்டு பொடி ரெண்டும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 2ல இருந்து 3 நிமிஷத்துக்கு தொடர்ச்சியா மீடியமான ஃபிளேம்லயே இது போல கைவிடாம கலந்து விட்டீங்கன்னா இதுல சேர்த்திருக்க கல்கண்டு பொடி வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சிட்டு இந்த மாதிரியான ஒரு அருமையான நிறத்துக்கு ஸ்வீட் கிடைச்சிருங்க. இப்போ இந்த ஸ்வீட்டுக்கான வாசத்துக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் மேற்கொண்டு ஒரு பிஞ்சுக்கும் குறைவா பச்சை கற்பூரத்தை நல்ல விரல்களால நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த 2 பொருளையும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஈவனா இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
கோவில்களில் கொடுக்கக்கூடிய இனிப்பு வகை பிரசாதத்துல பச்சைக்கற்பூரம் கண்டிப்பா சேர்ப்பாங்க. அதனாலதான் அந்த பிரசாதத்துக்குன்னு ஒரு தனி மணம் இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஃபைனலா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துட்டு ஈவனா இந்த ஸ்வீட்டை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ரவை வறுக்கும் போது 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து வறுத்தோங்க. இப்போ ஃபைனலா லாஸ்டா 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். மொத்தத்துக்கு இன்னைக்கு 4 டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும்தான் இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இப்ப பாருங்க, ரொம்ப அருமையான முறையில அருமையான சுவையில பெருமாள் கோவில் ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் ஜீரா ரெடி ஆயிடுச்சு.
இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ரெசிபி முக்கியமாக வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு பாசிப்பருப்பு சேர்த்து இது போல் ஏதாவது ஒரு prasatham ரெசிபி கண்டிப்பாக செய்யணும். இந்த ஸ்பெஷல் prasatham ரெசிபி செய்யறதுக்காக மெஷரிங் கப்பால் அரை கப் அளவுக்கு திணை அரிசியை அளந்து எடுத்துக்கோங்க.
இந்த அரிசியை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு நிறைய தண்ணி சேர்த்துட்டு 2லேருந்து 3 முறை நல்லா அழுக்கு போகிற அளவுக்கு நல்லா சுத்தமாக கழுவி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். கழுவுன இந்த அரிசி ஒரு ஓரமாக இருக்கட்டும்ங்க. அடுத்ததாக அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதுக்கு அப்புறமா அரை கப் அளவுக்கு சிறு பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ கேஸோட தீயை நல்லா மிதமாக வச்சுட்டு இந்த பருப்பு நல்லா சிவந்து நல்லா பொன்னிறமாக இந்த மாதிரியான நிறம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட 3லேருந்து 4 நிமிஷம் ஆகும் இந்த மாதிரி கலர் வரத்துக்கு. வறுத்த இந்த சிறுபருப்பை வேற ஒரு தட்டுக்கு மாத்திக்கலாம். அடுத்ததா அதே பேன்லயே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் காய்ந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமா முந்திரி, உலர் திராட்சை இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு முந்திரி வறுப்பட்டு உலர் திராட்சையும் பலூன் போல உப்பி வந்ததுக்கு அப்புறமா நெய்யெல்லாம் வடிச்சிட்டு வேற ஒரு தட்டுக்கு மாத்தி எடுத்துக்கலாம். இப்போ மீதமா இருக்கிற நெய்யில 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல பொடியா கட் பண்ணிட்டு தேங்காய் பல்லு சேர்த்திருக்கேன். இதுல தேங்காவை குட்டி குட்டியா கட் பண்ணிட்டு இந்த மாதிரி பல்லு போலவும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டா துருவிட்டு கூட சேர்த்துக்கலாம். என்ன கேட்டா நீங்க இந்த மாதிரி குட்டி குட்டியா தேங்காவை பல்லு பல்லா கட் பண்ணிட்டு சேர்க்கும் போது வாயில கடிப்படும் போது இது ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்டாவே இருக்குங்க. இப்போ இந்த தேங்காய் பால் நல்லா சிவந்து பொன்னிறமா வந்ததுக்கு அப்புறமா இதுல இருக்கிற நெய்யெல்லாம் வடிச்சிட்டு நம்ம ஆல்ரெடி முந்திரி திராட்சை வறுத்து வச்சிருந்தோம்ல அந்த தட்டுக்கே இதை மாத்திக்கலாம். அடுத்ததா மீதமா இருக்கிற இந்த நெய்யில நம்ம கழுவி வச்சிருக்க இந்த திணை அரிசியை இது கூட சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்ல வாசம் வர அளவுக்கு இந்த திணை அரிசியை இந்த நெய்யிலேயே வறுத்துட்டு எடுத்துக்குவோம். இது போல அரிசி பருப்பு ரெண்டுத்தையும் வறுத்துட்டு நம்ம இந்த ரெசிபியை செய்யும் போது இதோட அரோமாவே ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இப்போ வறுத்த திணை அரிசியை ஒரு ப்ரெஷர் குக்கர்ல மாத்திரலாம். நம்ம ஆல்ரெடி சிறுபருப்பு வறுத்து வச்சிருந்தோம்ல, அதை வந்து நல்லா தண்ணி சேர்த்துட்டு 2லேருந்து 3 முறை நல்லா சுத்தமாக கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த திணை அரிசி கூட இந்த சிறுபருப்பையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம அரை கப் அளவுக்கு அரிசி, அரை கப் அளவுக்கு பருப்பு ரெண்டும் எடுத்தோம். டோட்டலாக 1 கப் அளவுக்கு இன்னைக்கு மெஷர்மெண்ட் இதில் இருக்குது. ஸோ 1 கப் அளவுக்கு 4 கப் அளவுக்கு இதில் தண்ணி சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் 4 பங்கு தண்ணி சேர்க்கும் போது தான் அந்த அரிசி பருப்பு கரெக்டான ஸ்டேஜுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ குக்கரோட லிட்டை போட்டு மூடிட்டு விசிலும் போட்டுக்கலாம். கரெக்டாக 4 விசில் மட்டும் வேக வச்சு இறக்கிக்கலாம். இது வெந்துக்கிட்டே இருக்கட்டும். இதுக்கு இடையில அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். 1 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்கேன். 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லத்துக்கு பதில் நாட்டு சக்கரை இருந்தால் கூட இதில் தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து இந்த வெள்ளை தண்ணிக்கு பாகெல்லாம் காய்ச்ச வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ஜஸ்ட் இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிட்டு இது போல நல்லா தளதளன்னு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. கரைச்ச இந்த வெள்ளை தண்ணி ஒரு ஓரமாகவே இருக்கட்டும். இது அப்படியே ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததா நம்ம வேக வச்சிருந்தோம்ல அரிசி பருப்பு, அதை பார்த்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா மலர்ந்து சாஃப்டாக இது மாதிரி பஞ்சு போல வெந்து வந்திருக்கு. இப்போ நல்லா சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா சொயட்டி இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்சிருந்த வெள்ளை தண்ணியை ஒரு வடிகட்டியை பயன்படுத்திட்டு தூசி மண் இதெல்லாம் இல்லாமல் வடிகட்டிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெள்ளை தண்ணியை சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு தடவை நல்ல கட்டிகள் இல்லாமல் இதை நல்லா ஈவனாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது போல நல்ல ஒரு கொதி தள தளன்னு கொதிச்சு வரும்போது வாசத்துக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும், இது கூட ஒரு பிஞ்சு அளவுக்கு பச்சை கற்பூரம், அதாவது ரொம்ப கொஞ்சமாக தான் சேர்க்கணும், அதிகமாக சேர்த்துறவே சேர்த்துறாதீங்க. அதை விரல்களால் நல்லா நுணுக்கிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்ல ஒரு தடவை ஈவனாக கலந்து விட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு அரை கப் அளவுக்கு நல்ல திக்கான காய்ச்சி ஆற வச்ச பாலாக இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் பால் சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லாட்டா தேங்காய் பால் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இன்னும் நீங்கள் தேங்காய் பால் சேர்த்து செய்யும் போது இதோட டேஸ்ட்டே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த பால் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு தடவை இது மாதிரி ஈவனாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி முந்திரி, திராட்சை, தேங்காய் பல்லெல்லாம் வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை இதில் தூவிடுங்க. தூவிட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் ஃபைனலாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிடுங்க.
இப்போ ரெடி ஆயிடுச்சு சுவையான திணை பாசிப்பருப்பு பாயாசம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, இந்த ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த ரெசிபி வீடியோஸை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சூப்பர் கிச்சன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for